Cryptids என்பது அறிவியலால் இன்னும் நிரூபிக்கப்படாத, ஆனால் மக்கள் பார்த்ததாக கூறப்படும் விலங்குகள். இவற்றில் பல பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்து அழிந்துவிட்டதாக கருதப்படும் பண்டைய இனங்களின் எச்சங்களாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. MokeleMbembe ஆப்பிரிக்காவின் காங்கோ நதிப்படுகையில் உள்ள அடர்ந்த சதுப்பு நிலக் காடுகளில் ஒரு பிரம்மாண்டமான உயிரினம் வாழ்வதாக அங்குள்ள பழங்குடியினர் நம்புகிறார்கள். நீண்ட கழுத்து, நீண்ட வால் மற்றும் யானை போன்ற உடல். இது பார்க்க அப்படியே பண்டைய சாரோபாட் வகை டைனோசர்களைப் போலவே இருக்கும். அறுபத்தைந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு அழிந்துவிட்டதாக கருதப்படும் டைனோசர்கள் காங்கோவின் மனித நடமாட்டமே இல்லாத காடுகளில் இன்னும் தப்பிப்பிழைத்து வாழலாம் என்பது சில ஆராய்ச்சியாளர்களின் வாதம். ஆனால் இதற்கு இன்னும் வலுவான ஆதாரம் கிடைக்கவில்லை. OrangPendek இந்தோனேஷியாவின் சுமத்ரா காடுகளில் வாழும் குள்ள மனிதன் போன்ற ஒரு விசித்திர இனம் இது. சுமார் மூன்று முதல் ஐந்து அடி உயரம், உடல் முழுவதும் சிவப்பு அல்லது பழுப்பு நிற ரோமங்கள் மற்றும் மனிதனைப் போலவே இரண்டு கால்களில் நடக்கும் திறன். இது அழிந்து போன ஹோமோ புளோரசியன்சிஸ் என்ற மனித இனத்தின் எச்சமாக இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அல்லது மனிதர்களுக்கும் குரங்குகளுக்கும் இடைப்பட்ட ஒரு பண்டைய இனமாகவும் இருக்கலாம். பல ஆய்வாளர்கள் இதன் கால் தடங்களை சேகரித்துள்ளனர். Cadborosaurus கனடாவின் கடலோர பகுதிகளில் அடிக்கடி தென்படுவதாக கூறப்படும் ஒரு கடல் விலங்கு இது. காட்ஸி என்று அன்பாக அழைக்கப்படுகிறது. சுமார் இருபது முதல் முப்பது அடி நீளம், ஒட்டகச்சிவிங்கி போன்ற தலை மற்றும் உடம்பில் பல சுருள்கள் கொண்ட தோற்றம். இது பண்டைய காலத்தில் வாழ்ந்த பேசிலோசாரஸ் என்ற ஒரு வகை ஆரம்பகால திமிங்கிலத்தின் வழித்தோன்றலாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளில் ஒரு திமிங்கிலத்தின் வயிற்றிலிருந்து சிதைந்த நிலையில் இதன் குட்டி போன்ற ஒரு உடல் கண்டெடுக்கப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.